Hi friends, welcome to TJ Garden Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்குறது வாட்டர் லில்லி சேல் போஸ்ட்டு தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம் இல்லைங்களா, தவிக்கன். இதில் வந்து tubers இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெகுலராக பூக்கக்கூடிய வெரைட்டி தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குன்னுட்டு. ஸோ இது டைரக்ட் மெத்தடில் பிளான்ட் பண்ணியிருக்கேன், அதனால் ரொம்ப பெரிய பெரிய பூவாக வந்திருக்கு. பட் டைரக்ட் மெத்தடை விட பாட் அண்ட் பாட் மெத்தடில் பிளான்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டியூபர் இருக்குது. இது ஒரு டியூபர் பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக வேரே நல்லா பெரிய வேராக வந்துடுச்சு, செடியும் பெருசாக இருக்குது. இந்த டியூபர் வந்து தவிக்கனில் இது ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டியூபர் ஒன்று இருக்குது. தவிக்கனில் இந்த டியூபர் ஒன்று. டோட்டலாக தவிக்கனில் பார்த்திங்கன்னா 3 டியூபர் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு பாருங்கள், இந்த டியூபர் எடுத்தேன் இல்லைங்களா, இது ஒன்று. இது 2, முன்ன காட்டினது ஒன்று, மொத்தமாக 3 டியூபர்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது சொம்பு மேமோ. சொம்பு மேமோவில் பார்த்திங்கன்னா 2 டியூபர் இருக்குது. ஒன்று நல்லா அந்த ஃப்ளோட்டிங் லீஃப் வந்துருச்சு பாருங்கள். இதில் நல்லா ஃப்ளோட்டிங் லீஃப் வந்துருச்சு. இது உங்கள்கிட்ட வந்த உடனே நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி பிளான்ட் பண்ணிட்டா ஒரு 30லேருந்து 40 நாளைக்குள்ளே பூ வர ஆரம்பிச்சிடும். இதுவும் சொம்பு மேமோட இன்னொரு டியூபர். இது பாருங்கள், நல்லா அந்த வெள்ளையாக இருக்குது இல்லைங்களா, அந்த வேர் நல்லா வந்துருச்சு. ஸோ இதில் சொம்பு மேமோவில் 2 டியூபர்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ட்ராபிக் சன்செட்டு. ட்ராபிக் சன்செட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதில் ஃப்ளவரிங் பிளான்ட்டும் இருக்குது, டியூபர்ஸும் இருக்குது. பாருங்கள், இதுதான் டியூபர். ட்ராபிக் சன்செட்டில் 2 டியூபர் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டியூபர்லேயும் 3 3 ஸ்ப்ரவுட் இருக்குது. பாருங்கள், இதில் வந்து 3 இருக்குது. இது வந்து வேர் வந்துருச்சு. இது வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு பிளான்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்று இருக்குது பாருங்கள், இதுவும் நல்ல வேர் வந்துருச்சு. ஸோ இது இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இது ரெண்டுமே நல்ல ஹெல்த்தியான டியூபர்ஸ் தான். இது வேணும்னாலும் இருக்குது, ஃப்ளவரிங் பிளான்ட்டும் இருக்குது. அடுத்து பர்பிள் கொலராட்டாவில் ஒரே ஒரு டியூபர் மட்டும் இருக்குது. பாருங்கள், இந்த சைடில் ப்ளே ஆகிட்டு இருக்கு இல்லையா, இதில் பார்த்திங்கன்னா ஒரு டியூபர் மட்டும் இருக்குது. ஓகேங்களா, பாருங்கள், நான் இதுலேயும் அதாவது பாட்டிங் மிக்ஸ் இப்போ ரெடி பண்ணி நல்லா மழை காலம் பிளான்ட் பண்ணிட்டா சூப்பராக வளரும். அடுத்தது பார்த்திங்கன்னா மியாமி ரோஸில் டியூபர் பிளான்ட்டாக இருக்குது. மியாமி ரோஸில் வந்து டியூபர் பிளான்ட்டாக இருக்குது. அடுத்தது ரூபியில் ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது. ரூபி வந்து ஃப்ளவரிங் பிளான்ட் வித்து டியூபரோடு இருக்குது. பட் இனிமேல் நமக்கு வெதர் மாறிடுச்சு, நல்லா தான் இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. இனி வந்து ஃப்ளவரிங் பிளான்ட் கூட கொடுக்கலான்ட்டு, ஏன்னா ரொம்ப வெயில் இல்லை இல்லைங்களா, அதனால் ஃப்ளவரிங் பிளான்ட்டு கூட கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இதுதான் ரூபி. அடுத்து நம்ம பார்க்குறது கீலார்கோ. கீலார்கோலேயும் இந்த ஒரே ஒரு பிளான்ட் இருக்குது. ஏன்னா ஃப்ளவரிங் பிளான்ட்டாக கொடுக்கும்போது நம்ம பூ நல்லா இருக்கணும், செடியும் ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் கொடுக்குறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கீலார்கோவில் ஒரு செடி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது மிக்ராந்தா ப்ளூ. மிக்ராந்தா ப்ளூலேயும் பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது. இது வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது டீனா. டீனாலும் பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது.
நல்ல ஹெல்த்தியான ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது. பிளான்ட்ஸ் வாங்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.